நிர்பந்தத்தின் காரணமாக வட்டிக்கு கடன் வாங்கிய எனது நெருங்கிய உறவினருக்கு எனது பொருளாதாரத்தை தர்மமாக கொடுப்பதுடன் சேர்த்து எனது வங்கி கணக்கில் சேர்ந்துள்ள வட்டி பணத்தையும் சேர்த்து அவருக்கு நிர்பந்தம் என்ற அடிப்படையில் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இஸ்லாமிய மார்க்கத்தில் வந்துட்டு வட்டி வாங்குறது, கொடுக்கறது, வட்டி தொடர்பானவைகள் எல்லாம் மார்க்கத்தில் வந்துட்டு ஹராமாக ஆக்கப்பட்டிருக்கு என்பதை நாம் அனைவருமே அறிந்து வச்சிருக்கிறோம். உதாரணமாக ஒரு வசனம், வஹல் அல்லாஹுல் பையா வஹர்ரமர் ரிபா, அல்லாஹ் வந்து வியாபாரத்தை ஹலால் ஆக்கியிருக்கிறான், வட்டியை வந்து ஹராம் ஆக்கியிருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்கிறான். ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய 275ஆம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ உங்களுடைய அந்த உறவினர் வந்து நிர்பந்தம் என்ற அடிப்படையில் வட்டிக்கு பொருளாதாரத்தை வாங்கிட்டாரு. இப்போ அவர் வந்து உங்களிடத்து உதவின்னு சொல்லி கேட்குறாரு அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை கொடுக்கறதுல மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது. ஏன் அப்படின்னா அவர் வட்டிக்கு வாங்கின பணத்துக்கு வட்டி கட்டுறதுக்காக அவர் வந்துட்டு உங்களிடத்த பொருளாதாரத்தை கேட்டாலும் எது கேட்டாலும் அது நம்மளுக்கு தேவையில்லை. அவருக்கு வந்து ஒரு ஒரு தேவை இருக்கு, அவர் கஷ்டத்தில் இருக்கிறார் என்பதற்காக நாம் வந்துட்டு என்ன செய்கிறோம், உதவி செய்கிறோங்க. அடிப்படையில் நாம் அவருக்கு வந்துட்டு காசு பணம் கொடுக்கறது, நம்ம பணத்திலேருந்து கொடுக்கறது பிரச்சனை கிடையாது. அவர் அதை எடுத்து வட்டி கடன் வாங்கினார்ல, வட்டி செலுத்துவதற்காக நம்மளுடைய பணத்தை எடுத்து அவர் யூஸ் பண்ணாலும் அது நமக்கு வந்து பாவம் ஆகாது. சரி, ஆனால் அதே சமயம் நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய அந்த வங்கி கணக்கில் உள்ள அந்த வட்டி பணத்தை எடுத்து அவர் கொடுக்கலாமா அப்படிங்கிறதான். இதை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து அவருக்கு அந்த மாதிரி கொடுக்கலாமா என்பதை விடவும் முதல்ல நம்மை நாமே ஒரு கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் உண்டு. என்ன அப்படின்னா, நான் வங்கி கணக்கில் வந்துட்டு சேமிப்பு கடன் வைக்கலாமா, சேமிப்பு அக்கௌண்ட் வைக்கலாமா, சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வைக்கலாமா அப்படிங்கிறதுல நமக்கு வந்து ஒரு அச்சமோ ஒரு சந்தேகமோ பெருசாக யாருக்கும் எழுவது கிடையாது. காரணம் என்னன்னாக்கா எல்லார் இடத்துலையுமே அந்த சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டுங்கிறது உள்ளது, அதனால நானும் வச்சிருக்கிறேங்கிற மாதிரி. அல்லது ரெண்டாவது ரீசன் வந்துட்டு நான் யாரு வட்டி பணம் கொடுத்து வட்டியாக வாங்கினேன், பேங்க்காக வந்து போடுறான், வேண்டான்னு சொன்னாலும் நான் போட தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களில் தான் வச்சிருக்கிறோம். முதல்ல நான் அந்த மாதிரி வச்சிருக்கிறது மார்க்கத்தில் பாவமா அப்படிங்கிறது நமக்கு தெளிவு இருக்கணுங்கிறதுனால இதையும் வளர்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா நீங்கள் அதை பற்றி டைரெக்டாக கேட்கலனா கூட இது வந்து நமக்கு தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் உள்ளது என்பதனால தான் நம்ம அதை சொல்கிறோம். அதாவது ஒரு வங்கிங்கிறது எப்படி செயல்படுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். வங்கிங்கிறது வந்து நம்ம மக்கள் அதில் வைக்கக்கூடிய அந்த வங்கி கணக்கு மூலமாக அவங்க போடக்கூடிய அந்த பணத்தில் எடுத்து தான் என்ன செய்கிறான் அப்படின்னாக்கா பெரும் முதலாளிக்கு கொடுக்குறான். ஒருத்தர் வந்து வீடு கட்டணும் அப்படின்னா house loan, bike loan, car லோனுன்னு சொல்லி எல்லாத்துக்குமே கொடுக்குறான். அதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சுன்னா அப்படின்னாக்கா நாம போடக்கூடிய பணம் தான், நம்மளுடைய பணத்தை தான் எடுத்து அவன் வட்டிக்கு கொடுக்குறான். ஹவுஸ் லோன் கொடுத்துட்டு அவன் கடன் வாங்கின வந்து 10% வட்டின்னு சொல்லி திரும்பி கொடுப்பான். வாங்கின அமௌண்ட்டுக்கு 10% சேர்த்து என்ன செய்வான், கொடுப்பான். வங்கி என்ன செய்வான், 6% அவனே எடுத்துட்டு 4% நம்மளுக்கு கொடுப்பான். இப்போ நாம் வந்து முதல்ல வந்துட்டு தெரிஞ்சுக்கணும், நாம் வங்கியில் வந்துட்டு ஏதோ சேமிப்புக்காக மட்டும் நம்ம போட்டு வைக்கிறோம் என்றோ, அல்லது நாம தான் வட்டி பணத்தை எங்கே எடுக்கிறோம் என்றோ, அல்ல இதுக்காக கேள்வி கணக்கு கேட்க மாட்டான் என்றோ நம்ம நினைச்சிடக்கூடாது. முதல்ல நம்ம எதில் ஈடுபட்டால் நமக்கு அதில் தெளிவு இருக்கணும் என்பதற்காக தான் இதெல்லாம் சொல்கிறோம். ஏன்னா நம்மளுடைய பணத்தை தான் எடுத்து அவன் வந்து வெளியில் வட்டி கூடுறான். நம்ம பணத்தை வெளியில வட்டி கொடுத்தனால தான் நமக்கு திருப்பி வட்டி கிடைக்குது. ஏதோ சும்மா பேங்க் கொடுக்குது பேங்க் கொடுக்குதுன்னு பேங்க் எதுக்கு கொடுக்குது வட்டி?
நம்ம பணத்தை எடுத்து வெளியில வட்டி கூடப்பட்டிருக்கு, அந்த பணத்திற்கான வட்டி வந்துட்டு நமக்கு கிடைச்சிருக்கு. அதுல 6% அவன் எடுத்துக்கிறான், 4% நம்ம கொடுத்துட்றான். உதாரணத்துக்கு ஒரு பர்சன்டேஜ் சொல்றோம். அப்போ இந்த மாதிரி இருந்துச்சா இது முதல்ல ஹலாலா? இது நம்மளே முதல்ல அல்லாஹ்வுக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்குமே. இதுல நமக்கு தெளிவு இருக்கணும். அதனால தான் இதையும் நம்ம சொல்றோம். அப்போ வங்கியில வந்துட்டு கணக்கு வைப்பதுங்கிறது இன்னைக்கு வந்துட்டு இன்றைய நவீன உலகத்துல ஒரு ஃபேன்சியான லக்ஸரியான விஷயம் கிடையாது. அது வந்து ஒரு நிர்பந்தம், கட்டாயம் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்ம இந்த சேஃப்டி செக்யூரிட்டியும் தாண்டி இன்னைக்கு நம்ம வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்யணும் அப்படின்னா நம்ம வேலை பார்க்கறதுக்கான சம்பளத்தை அவன் வந்துட்டு வங்கி கணக்கு இருந்தால் தான் கொடுப்பான். அப்போ இது நிர்பந்தம் ஆகிடுது. அப்போ கவர்மெண்ட்டினுடைய அந்த பெனிஃபிட் சப்சிடிஸ் இதெல்லாம் பெறுவது கூட சரி, நம்ம வந்துட்டு ஒரு நிர்பந்தம்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் வேலை பார்க்கறதுக்கு நான் காசு பெறணும்னா வங்கியினுடைய கணக்கு தேவை இருக்கிறது. அதே போல் இன்றைக்கு நவீன உலகத்தில் வந்துட்டு இப்போ எதுவும் ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னாலும் நம்மளுடைய வீட்டிலிருந்து எதாக இருந்தாலும் சரி, விற்கிறது வாங்குறதுக்கெல்லாம் ஒரு பர்சன்டேஜ் வந்துட்டு நம்மளுடைய இந்த பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து என்ன இருக்கணும், டிரான்சாக்ஷன் ஆயிருக்கணும் அப்படிங்கிற சட்ட விதிகள்லாம் இருக்கிறனால இன்றைக்கு அது நிர்பந்தம் ஆகிறதுங்கிறனால நாம சேமிப்பு அக்கௌண்ட் வைக்கிறது அப்படிங்கிறது அல்லாவுக்கு அஞ்சி நாம வந்து என்ன செய்யலாம், முடிவெடுக்கலாம்னா இது நிர்பந்தம், இது இல்லைன்னா இன்னைக்கு நம்ம வாழ முடியாதுங்கிற மாதிரி இருக்குங்கிறனால அல்லாவுக்கு அஞ்சி ஒருத்தர் ஒரு பெரிய ஆலிம் சார் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒவ்வொருத்தருமே யோசிச்சு பார்க்கலாம், அல்லாவுக்கு அஞ்சி இன்னைக்கு ஒரு சேமிப்பு அக்கௌண்ட் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு கட்டாயமான நிர்பந்தமா இருக்கு, அதனால தான் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதுல நாம தெளிவாக இருந்து அதனால தான் நாம சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவு இருக்கணும். சரியா? இது முதல் ஒரு விஷயம். ரெண்டாவது வந்துட்டு நம்ம வங்கி கணக்கில் சேர்ந்துள்ள அந்த வட்டி பணம், இந்த வட்டி பணத்தை வந்துட்டு நாம வந்துட்டு யாருமே வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்லாம் எழுதி கொடுத்து நிறுத்தவும் முடியாது. அந்த மாதிரி ஆப்ஷன் தான் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த மாதிரி வந்து நம்ம பண்ண முடியாது. நம்ம வேணான்னு சொன்னாலும் என்ன செஞ்சாலும் அவன் நம்மளுடைய அக்கௌண்ட்ல வந்து வச்சுக்கிட்டே தான் இருப்பான், போட்டுக்கிட்டே தான் இருப்பான். அதுவும் எதனால அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். வங்கி ஏதோ கொடுக்கறது கிடையாது, நம்ம பணத்தை வெளியே விடுறதுனால நம்ம பணம் வட்டிக்கு போய் தான் நமக்கு வட்டி கடன் கொடுக்கப்படுது, நம்மளுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதும் இருக்கு. ஏன்னா அதெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் நம்ம அந்த சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணுறோம்னா அதை நம்ம அதை ஒத்துக்கிறோம். சரி, என் பணத்தை எடுத்து வெளியே என்ன செய்யலாம், நீ வந்து வெளியில வட்டி கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒத்துக்கிட்டா தான் நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். ஆனால் அது நிர்பந்தங்கிற அடிப்படையில் நம்ம வந்து என்ன சொன்னோம், சரி இது நாம ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோம். அல்லாவுக்கு அஞ்சி நம்ம முடிவெடுத்தா இப்படிதான் எடுக்க முடியும், நம்ம சக்திக்கு உட்பட்டு செயல்படும் பொழுது. சரி, ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் என்ன கேட்க சொல்றீங்க அப்படின்னாக்கா, இந்த வங்கியில உள்ள அந்த வட்டி பணத்தை சேமிப்பு கணக்கு வைக்கலாமாங்கிறதுக்கு பதில் சொல்லியிருக்கிறோம். ரெண்டாவது வந்து வட்டி பணங்கிறது சேர்ந்துருது இல்லை, அதை எடுக்கிறத பொறுத்த வரைக்கும் அறிஞர்கள் வந்துட்டு ரெண்டு வகையில கருத்து தெரிவிக்கிறாங்க. இப்போ சில பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா, அதாவது வட்டிங்கிற ஹராமுங்கிறதெல்லாம் விளங்கிட்டு அப்போ அது என்ன பண்றது, ஆனாலும் வந்து நம்ம அக்கௌண்ட்ல இருக்குதே, அப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சு அப்போ வட்டி பணத்தை வந்து நீ என்ன செய்யலாம், அதை எடுத்து டாய்லெட் கட்டிக்கலாம், அல்லது ஒரு செருப்பு போட்டுக்கலாம். செருப்புனா காலில் தானே இருக்கு, இப்போ தொழுகைக்க போகணும்னா கூட செருப்பு கழட்டிட்டு போய்க்கலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு ஃபத்வாங்கிற இதெல்லாம் சொல்றாங்க. இது வந்துட்டு ஒரு அல்லாஹ் கேலி கூத்தாக நினைத்து கொள்ளக்கூடிய ஒரு வாதமாக இருக்கிறது. ஏன்னா அல்லாஹ் வந்து எந்த இடத்துலையுமே வந்து அல்லாஹ்வோட தூதரோ நீங்கள் வந்து டாய்லெட் கட்டுறது, கழிப்பறையெல்லாம் கட்டுறதுக்கு நீங்கள் வந்து ஹராமானதை பயன்படுத்திக்கலாம். பள்ளிவாசல் வீடு கட்டணும் என்றால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஹலாலானதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கா? நாம் பேண்ட் ஷர்ட் வாங்குறதுக்கு ஹலாலான பணத்தை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் செருப்பு வாங்கினாலும் அதுவும் ஹலாலானதில் தான் வாங்கணும் என்பதுதான் மார்க்கத்தில் நமக்கு வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. அப்போது எந்த ஒரு பணத்தை எடுத்து வேற ஒருத்தருக்காக வேற எந்த ஒரு காரியத்துக்காக செலவு பண்றதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதோ, மற்றவர் கொடுக்கலான்ட்டு இருக்கிறதோ, அந்த பணத்தை நானே எனக்காக உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு இருக்கு. அப்போ மார்க்கத்தில் வந்துட்டு முரண் இருக்காது. எந்த ஒரு பணத்தை மற்றவனுக்கு கொடுக்க முடியாது, அது நானும் யூஸ் பண்ணக்கூடாது என்பதுதான் மார்க்கத்தின் அடிப்படை. இப்போ உதாரணமாக ஒருத்தர் 5 லட்சம் ரூபாய் திருடிட்டு வந்துட்டு அந்த திருடப்பட்ட அந்த காசு தர்மமாக கொடுத்தா நல்லா ஏற்றுக்குவானா? ஒன்று வந்து அல்லாஹ் வந்துட்டு தூய்மையானதான் எடுத்துக்குவான் அப்படிங்கிற அடிப்படை. ரெண்டாவது பாவமாச்சே, நீ திருடினது ஹராம், அதுக்கு வந்து பாவம், அதை பத்தி நீ யோசிக்கணும்ல. அதுக்கப்புறமா தான் நீ மற்றவனுக்கு தர்மமா கொடுக்கலாமா இல்லையா அப்படிங்கிறது வருவோம். அதுக்கு முன்பு நீ செஞ்சிருக்கிற செயல் சரியா அப்படிங்கிறது எனக்கு தெளிவு இருக்கணும்ல. அதனால தான் அந்த சேமிப்பு கணக்கு வைக்கலாமா அப்படிங்கிறத சொன்னோம். இப்போ இந்த திருட்டு பணம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு தெளிவாக விளங்கிடுது, திருடுறது ஹராமாச்சே, முதல்ல நான் என்னை பத்தி நான் யோசிக்கணுமே, என்னை பத்தி நான் அஞ்சிக்கணுமே அப்படின்னு யோசிக்கணும்ல, அதனால சொன்னோம். அப்போ அந்த திருடப்பட்ட பணத்திலிருந்து தர்மம் கொடுக்கறதுங்கிறது எப்படி வந்துட்டு கூடாதோ அதே மாதிரி தான் நம்மளுடைய வங்கி கணக்குல நிர்பந்தம் அடிப்படையில நாம வந்துட்டு வைத்துள்ள அந்த வங்கி கணக்குக்கு வந்துட்டு நம்மளுடைய சேமிப்பு வைக்கக்கூடிய அந்த வட்டி பணத்தை எடுத்து நமக்காகவோ பிறருக்காகவோ நம்ம வந்து செலவு பண்றது என்பது ஹராம். எதற்காகவும் என்ன செய்யக்கூடாது, நாம வந்து நம்ம வந்துட்டு அது பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் மார்க்கத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் எல்லா விஷயத்திலுமே வந்து மார்க்கம் நமக்கு எப்படி நிர்பந்தம்ங்கும் பொழுது நமக்கு அந்த இடத்துல வந்துட்டு இடம் அளிக்கிறதோ அதே மாதிரி இந்த விஷயத்திலுமே கூட நமக்கு வந்துட்டு வங்கி கணக்கு வைக்கலாம் அப்படிங்கிற நிர்பந்தங்களால வச்சிருக்கிறோம். ரெண்டாவது, இப்போ யாரோ நிர்பந்தம் ஒரு ஹாஸ்பிட்டல் அது எமர்ஜென்சி ஏதோ ஒன்றுக்காக இந்த மாதிரி கேட்குறாங்க, அதை நமக்கே எல்லாம் பாதுகாக்கணும், ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சிங்கும் பொழுது வட்டி பணத்தை எடுத்து நம்ம கொடுக்க வேண்டியதுதான் இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது நாம எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் மார்க்கத்துல அதற்கு வந்துட்டு அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான் அப்படின்னு நாம விளங்கலாம். ஏன்னா அல்லாஹ் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா, அல்லாஹ் வந்து நிர்பந்தத்தை என்ன செய்ய மாட்டான், எந்த ஒரு ஆன்மாவையும் சக்திக்கு மேற்பட்டு அவன் எல்லாம் சோதிக்க மாட்டான், சிரமம் தர மாட்டான் என்ற அடிப்படையே நாம விளங்கி இருக்கிறோம். அதனால நம்ம எடுத்துக்கலாம். இப்போ உங்களுடைய அந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட அந்த ஒருத்தர் வந்துட்டு நெருங்கி உணவர் வாங்கினான்னு சொல்லிங்கல்ல, அது நிர்பந்தமா இல்லையா அப்படிங்கிறதை அல்லாஹ்வுக்கு அஞ்சி நீங்களும் அந்த சகோதரரும் தான் என்ன செய்யணும், முடிவுங்கிறது எடுக்கணும். நாம இங்கிருந்து சொல்ல முடியாது. இப்போ உதாரணமாக அவர் வந்து இப்போ திரும்பி காசு கொடுக்கல அப்படின்னா, வட்டிக்கு வாங்கின காசு கொடுக்கலன்னா வீடு ஜப்தி ஆயிரும், அவருடைய ஒரு வண்டி எடுத்துட்டு போயிடுவாங்க, அல்ல அவருக்கு ரொம்ப பெரிய ஒரு சிரமம் ஏற்பட்டுரும். வண்டி எடுத்துட்டு போயிடுவாங்கன்னா அவருடைய இந்த வாழ்வாதாரமா அந்த வண்டியில தான் ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த நேரத்துல வண்டி எடுத்துட்டு போயிடுவான் இருக்குன்னு வைங்க, உதாரணத்துக்கு சொல்றோம். இந்த மாதிரி அல்லாவுக்கு அஞ்சி யோசிச்சு பார்க்கும் பொழுது, ஆஹா இவர் நிர்பந்தமான நிலையில தான் இருக்கிறாரு, இவருக்கு கொடுக்கறதுங்கிறது நிர்பந்தத்தை தான் வரும் அப்படிங்கிறது. ஏன்னா நீங்க சில விஷயம் தான் கேள்வி சொல்லியிருக்கிறீங்க, உங்களுக்கு தான் உங்களுடைய சூழ்நிலை, அவர் எந்த நிலையில் இருக்கிறாருங்கிறது உங்களுக்கு தான் தெரியும், அந்த வட்டி கடன் வாங்கினார்ல அவருக்கு தான் தெரியும். அப்ப நீங்க யோசிச்சு பாக்குறீங்க இது நிர்பந்தம் தான் அப்படின்ட்டு உங்களுக்கு விளங்குச்சுன்னா, தெளிவாக உங்களுக்கு நிர்பந்தம் தான் விளங்குச்சுனாக்கா அவருக்காக நீங்க வந்துட்டு எடுத்து அந்த பணத்தை கொடுக்கறதுங்கிறது கொடுத்துக்கலாம். ஆனால் அதே சமயம் இது நிர்பந்தம் இல்லை, கொஞ்சம் சிரமம் இருக்கும், அந்த சிரமத்தை போக்கணும் என்பதற்காக தான் நான் வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை தவிர்த்து விட்டு நீங்கள் உங்களுடைய பணத்திலிருந்து கடனாக கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் அதை என்ன செய்யுங்க, நீங்கள் வந்துட்டு கடனாக கொடுங்க. அல்லது வேற யாரோடமிருந்து நீங்கள் அந்த சேர்க்க முடியும், ஹலாலானதை நம்ம சேர்த்து கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், அந்த மாதிரி கொடுக்கலாமே தவிர இது விஷயத்துல முடிவு எடுக்கக்கூடியவர் நீங்களும் அந்த நபரும் தான். இது நிர்பந்தத்துல வரும், அல்லாஹ்வுக்கு அஞ்சி யோசிக்கணும். இப்போ உதாரணங்கள் தான் நம்ம சொன்னோம்ல, நம்ம சேமிப்பு கணக்கு வைக்கிறோம்ல, அது அல்லாஹ் கொஞ்சம் யோசிக்கும் பொழுது ஒரு முஸ்லீம் வந்துட்டு இது நிர்பந்தம் தான் அப்படிங்கிறத விளங்கலாம். அதே மாதிரி தான் இந்த விஷயத்துல கூட நாம வந்து இது நிர்பந்தம் தான் உணர்ந்தீங்க அப்படின்னாக்கா அவருக்கு எடுத்து கொடுங்க, இல்லை அப்படின்னாக்கா அல்லாஹ்வுக்கு அஞ்சி அது நாம வந்து கொடுக்கக்கூடாது. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்னென்ன அப்படின்னாக்கா, முதல்ல அது பணம் என்னோடது இல்லை அப்படிங்கிறது ஒரு முஸ்லீமுடைய எண்ணமா இருக்கணும். எந்த பணம், அந்த நம்மளுடைய வங்கி கணக்குல சேமிக்கப்படக்கூடிய, சேமிப்பில் வைக்கப்படக்கூடிய அந்த அந்த வட்டி பணம் இருக்குல்ல, நம்மளுடைய அக்கௌண்ட்ல வந்து 50,000 வட்டி இருக்குன்னா அது என்னுடைய பணமே இல்லைங்கிற அந்த மைண்ட் செட் தான் மனுஷனுக்கு இருக்கணும். நிர்பந்தம்னு வரும்பொழுது அது நம்ம அக்கௌண்ட்ல இருக்கு, நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது வேற. ஆனா பொதுவாக எப்படிப்பட்ட ஒரு மைண்ட் செட்ல இருக்கணும்னாக்கா, வேற வழி இல்லைங்கிறனால தான் நான் அக்கௌண்ட்ல வச்சிருக்கிறேன். நான் போட்ட காசு 4.5 லட்சம் தான், இன்னும் அந்த 50,000ங்கிறது வட்டியா இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு தொகையை சொல்றோம். இப்போ அந்த 50,000 என்னுடையது இல்லை, எனக்கும் அதுக்கும் இலாக்காவே இல்லை, எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் நாம் இருக்கணும். அப்படி இருப்பது தான் அல்லாஹ்வுக்கு அஞ்சி இருக்கக்கூடிய ஒருவருடைய ஒரு சரியான ஒரு நிலைப்பாடா இருக்கும் என்பதை நாம முதல்ல மனசுல வச்சுக்கிட்டு அதற்கேற்ப என்ன செய்யலாம்னா நிர்பந்தமா இல்லையாங்கிறத அல்லாஹ்வுக்கு அஞ்சி யோசிச்சு அதற்கேற்ப செயல்படணும்.